வணக்கம் என் ஆரியர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு பெரிய சூறாவளியே, ஒரு பெரிய சுனாமியே அடித்து ஓஞ்சா மாதிரி இருக்குது. ரெண்டு மூணு நாளையில் எங்களுடைய நிலைமையும், என்னுடைய பையன் சூர்யா, சுமி, என் குடும்ப நிலைமை, இதை மீடியாவில் வந்து அதை பற்றி ப படுத்தப்பட்ட விளம்பரங்கள், நாங்கள் பட்ட பாடு எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு நாள் கூட பத்தாது. அந்தளவுக்கு பல விஷயங்கள், பல எதிர்ப்புகள், பல ஆதரவுகள் எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. ரெண்டு மூணு நாளாக என்னால் வந்து மூச்சு விட கூட நேரம் இல்லை. உண்மையை சொல்லப்போனால் ஒரு குடும்பத் தலைவனாக என்னுடைய பையனுக்கு எப்படி எப்படி நான் நடக்கணுமோ, அவனுக்கு அவனை போய் பார்க்கறது, அவனை போய் மனு பார்த்தது, வந்தது. ஒரு காலத்தில் நான் போய் ஜெயிலில் இருந்து என்னை வந்து என் பிள்ளைய பார்க்க வரல. இன்றைக்கி என் பிள்ளைக்கு ஒன்றுன்னொன்னே எனக்கு என் ரத்தம் துடிச்சு இன்றைக்கி நான் போய் அவனுக்கு எல்லாம் போய் பார்க்குறேன், வைக்கிறேன். அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு தகப்பனாக அவனுக்கு நான் செய்ய வேண்டிய நிறை குறைகள் எல்லாத்தையுமே நான் நிறைவேற்றிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் இருக்குது, என் கடமை இன்னும் முடியலை, இன்னும் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஒரு கணவனாக சுமிக்கு எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்து, ஏன்னா கணவனாக நடக்கிறதுங்கிறது வந்து கணவன் மனைவிங்கிற உறவையும் தாண்டி மனைவிக்கு ஒரு துன்பம் அப்படிங்கும்போது தன்னுடைய பையனை பிரிஞ்சு அதோடைய வேதனையிலையும் வலியிலையும் துடிச்சிட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு அழுது அழுது, இப்போ நான்லாம் வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் சு சுமி கூட இல்லாமல், சுமிக்கு ஆதரவு கரம் நீட்டாமல் அவங்கள வந்து ஒரு அனாதை மாதிரி விட்டுருந்தாலோ, இல்லை வந்து சூர்யாவும் நானும் நாங்களாக இங்கிட்டு தனியாக இருந்துட்டு சுமியை வந்து கலட்டி விட்டுருந்தாலோ, இல்லை சுமிக்கு போய் அப்பப்போ ஆறுதல் கொடுத்துட்டு வந்திருந்தாலோ, உண்மையிலே சொல்கிறேன், சுமியை இன்றைக்கி நீங்கள் உயிரோடு பார்த்துருக்கவே முடியாது. சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா அவங்களுடைய உடல்நிலை அந்த அளவுக்கு வந்து ரொம்ப தே தேஞ்சிக்கிட்டே போக ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு ஆரோக்கியமாக வந்து வீடியோ போட்டுக்கிட்டு, ஒரு ஷார்ட்ஸு ரீல்ஸு போட்டுக்கிட்டு, லைவுன்னு போட்டுக்கிட்டு, ப பிள்ளைகளோட ஜாலியாக, பேரனோட ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு ஆளுக்கு திடீர்னு வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு புயல் சுனாமி மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு. எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை. டக்குன்னு பார்த்தா வாழ்க்கையே அப்படியே வந்து பிரட்டி போட்ட மாதிரி, மொத்தத்துக்கே இந்த குடும்பமே இருக்கக்கூடாது, டோட்டலாக அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து எதிரிகள் செஞ்ச சூழ்ச்சி வலையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்த ஒரு நேரத்தில் நான் வந்து என்னுடைய சப்போர்ட்டை விட நானும் கூட இருந்தேன். அதுக்கு முழு ஒத்துழைப்பு வந்து சூர்யா தான். எங்களுக்கு ஒரு முழு ஒரு து துருப்புச்சீட்டுன்னே நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு ஒத்துழைப்பு உண்மையிலே சொல்கிறேன். இந்த மாதிரி நேரத்தில் இது வந்து எப்படின்னா, ஒரு சூர்யா செஞ்ச எத்தனையோ விஷயங்களுக்கு பிராயச்சித்தம் பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. உண்மையிலே சொல்கிறேன், இதை நானே எதிர்பார்க்கலை.
அவங்களுக்கு கூட இருந்து ஆறுதல் கொடுத்து அவங்கள சிரிக்க வச்சு அவங்கள ஜாலியாக வந்து அந்த மைண்ட்லேருந்து அவங்கள மாற்றி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கூட இருந்து துணைக்கு துணையாக அவங்க கூடவே போக வர ஊடால சில சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அதாவது எப்படி சொல்கிறது, அதுவும் நீங்கள் ஏற்றி விட்டது தான். காரில் வந்து முன்னால் சூர்யா உட்கார, பின்னால் இவங்க வந்து படுத்துக்கிற, உடனே வந்துக்கிட்டு ஏன் இவ தான் காரில் முன்னால் உட்காரணுமா, சுமிக்கு இடம் இல்லையா, சுமியை அண்ணி நீங்கள் முன்னால் வாங்க, சுமியத்தை நீங்கள் வாங்க, அவளை கட்டப்பை கருப்பியை தூக்கி பின்னால் போடுங்க, நீங்கள் உங்களுக்கு உண்டான இது சொந்தமானது, இது உங்கள் புருஷன் உங்கள் காரு, இப்படிலாம் ஊடால ஏற்றி விட, அதே மாதிரி சூர்யாக்கிட்டே வந்துக்கிட்டு ஏற்றி விட பல விஷயங்கள் நானும் வந்து பார்த்தேன். ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு அப்படியே கயத்து மேலே நடக்கிற மாதிரி தான். கீழே இந்த பக்கம் பார்த்தா நெருப்பு, இந்த பக்கம் பார்த்தா எண்ணெய், காஞ்சி போய் கொதிக்கிற எண்ணெய், இது நடுவில் வந்து ஒரு கயிறை கட்டி ஒரு சர்க்கஸில் போகிற மாதிரி தான் நான் போய்கிட்டு இருந்தேன். ஏன்னா என்னென்ன நடக்குமோ, ரெண்டு பேரையும் வந்து கூட்டு போகிறோம், இதில் பிரச்சனைகள். ஆனால் பிரச்சனைகள் வந்துச்சு. ஆனால் அது என்னங்கிறதெல்லாம் வந்து நான் இப்போதைக்கு வந்து சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்கவுங்க வாயாலே அவங்கவுங்க சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இதுக்கு நீயா நானாங்கிற அந்த ஈகோ சில விஷயங்கள்லாம் வந்து உள்ளுக்குள்ளே இருந்துச்சு. எல்லாத்தையுமே ரெண்டு பேரையும் தனித்தனியாக கூப்பிட்டு நான் க எப்படி இவங்க காதில் என்ன ஓதணுமோ அதை ஓதிட்டு, அவங்க காதில் என்ன ஓதணுமோ அதை ஓதிட்டு, எப்பா வாப்பா சூர்யா வேணாம்ப்பா, அவங்களே ஏற்கனவே மனசுநிலை ரொம்ப மனநிலை ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, இப்போ பிள்ளைய வந்து இப்படி ஜெயிலுக்குள்ளே இருக்கானேன்னு சொல்லி அந்த ஒரு வருத்தம் வேறு அவங்களுக்கு இருக்குது. இது போக அது வேறு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிறலாமாங்கிற ஒரு மாதிரி இருக்குது. சாப்பிட்றதில்ல, வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்குது, ஒரு இது இல்லாமல் இருக்குது. இந்த நேரம் நீ வந்து சேர்ந்துட்டு ஏதாவது ஒன்று பேசி, ஏன்னா அந்த மாதிரி சூ சூர்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு கோபக்காரி, எதையுமே தான் இடத்துல இருந்து உன்னை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன். இப்போ சுமியே வந்து இப்போ ஏதாவது ஒன்று கேட்குறாங்க, எப்பா நான் சுமியை வந்து கேட்பேன், எப்பா ஒரு இளநீ குடிப்பா, எப்பா ஒரு ஜூஸ் வாங்கி தரவா, எப்பா அதை வாங்குவானா, இந்த பக்கம் அப்படியே முறப்பா, ம் வாங்கி கொடு வாங்கி கொடு, எப்படி நீ வீட்டுக்கு வந்து தானே ஆகணும், அங்கே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் இப்போ மனசுக்குள்ளே அவள் மைண்ட் வாய்ஸ் என்னங்கிறத நான் கேட்ச் அவுட் பண்ணிடுவேன். அதே நேரம் கூப்பிட்டு போய் சூர்யாவுக்கும் ஏதாவது ஒன்று, எப்பா உனக்கு என்ன வேணும், அது இது வேணும், நீ முன்னால் உட்கார் அப்படின்னா சுமிக்கும் கோவம் வரும். அந்த நேரம் நான் சுமிக்கிட்டே சொல்கிற ஒரு வார்த்தை, நம்ம பிள்ளையோடைய வாழ்க்கை, அவனுடைய எதிர்காலம்னு ஒன்று இருக்குது, அதுக்கெல்லாம் வந்து இப்போ நீ வந்து கோவப்பட்டோ இல்லை இந்த இடத்துல வந்து நீ கௌரவம் பார்த்தோ இவன் நீங்கள் உங்களுடைய ஈகோ ப்ராப்ளத்தை இங்கே கொண்டு வந்தீங்கன்னா இதனால் பாதிக்கப்பட போகிறது யார், நம்ம பையன். அதனால் நீ எதாக இருந்தாலும் அவள் எது பேசியிருந்தாலும் நீ முன்ன பின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிருப்பா அப்படின்னு சொல்லி சுமிக்கிட்ட. இப்படித்தான் ரெண்டு பேரையும் வந்து மேக்கப் பண்ணி மேனேஜ் பண்ணி நான் கொண்டுக்கிட்டு போனேன். அப்படி இருந்தும் நேற்று கூட கிளம்பும்போது கூட ஒரு சின்ன ஒரு தகராறு ஆகி போச்சு. அதாவது சாப்பாடு வாங்கி வச்சது நான் சாப்பிட்டேன், சுமி சாப்பிட்ருச்சு, ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு காலையில் அப்படி தான் ஒரு மூணு செட்டு பூரி வாங்கினதில் ஒரு செட்டு மிச்சமாகி போச்சு. அதை என்ன பண்ணிச்சு, வாசலில் ஒரு ஒரு வயசானவங்க இருந்தாங்க, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருச்சு சுமி. ஆ சரி இந்த சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் மத்தியான சாப்பாடு அதே மாதிரி தான் ஒரு ரெண்டு மணி ரெண்டரை ஆயிருச்சு. சரி நாங்கள் போய் பையனை போய் மனு பார்த்துட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகி போச்சு. எனக்கு பசி, சுமிக்கும் பசி, நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு ஒரு பொட்டணம் முழுசாக இருக்குது. இவ என்னன்னா இவ சாப்பிடாம அப்படியே போட்டுட்டு அங்கிட்டு போயிட்டா. ஃபோனை எடுத்துக்கிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறதோ இல்லை அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத சொல்கிறதுக்காகவோ அப்படியே போயிட்டா. போயிட்டு வரும்போது வர்றதுக்குள்ளே என்ன ஆகி போச்சு, சுமி பழையபடி வந்து அட்வான்டேஜ் எடுத்து அந்த சாப்பாடை எடுத்துகிட்டு போய், ஏன்னா தான தர்ம பிரபுல உடனே டக்குன்னு அதை தூக்கிட்டு போய் சாப்பிட்டாங்களா சாப்பிடலையான்னு கூட கேட்கல. சரி காலையில் மாதிரி மிஞ்சி போயிருமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு எடுத்துகிட்டு போய் அதே கிழவிக்கு கொடுத்துருச்சு, வயசான அந்த பாட்டிக்கு. வந்து பார்த்தா சோறு இல்லை. இவளுக்கு ஃபோன் பேசி முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் பேசுகிறா அவ. என்ன போனால் என்ன ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் பேசலாம். பேசுகிறா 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 பேசிக்கிட்டே இருக்கா. வர்றா பார்த்தா மணி மூன்றரை. என்னடான்னு பார்த்தா சோறு இல்லை. என்னன்னு கேட்டால் சோறு கெட்டு போயிடும், என்ன ரொம்ப நேரம் ஆச்சுல, அதனால் கொண்டு போய் நான் ஒரு அந்த அந்த வயசான பாட்டிக்கு காலையில் பூரி செட்டு இருந்துச்சுல கொடுத்தேன்ல, அதே பாட்டி ஏதாவது இருக்கா சாப்பிடன்னு கேட்டுச்சு. சரின்னு சொல்லி இந்த சோத்தை கொடுத்துட்டேங்க அப்படின்னு சொல்லி சுமி சொல்ல அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு சண்டை. எதுக்கு யாரை கட்டி நீ சோறை கொடுத்த, ஆ மற்ற உங்களுக்கு வாய் இருக்கிற மாதிரி தானே எங்களுக்கு இருக்கும், பசிக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். நான் சொன்னேன், கிளம்புற நேரம் தகராறு பண்ணாத சூர்யா, அப்புறம் காரை கொண்டு போய் ஏதாவது புளிய மரத்தில் விட்டுருவேன், ஒழுங்கா வா, தேவையில்லாமல் ஒரு இடத்துக்கு வெளியூர் போனோமா, நம்ம விஷயத்தை பார்த்தோமா, முடிஞ்சா நல்லபடியாக வந்து ஊருக்கு போய் சேர்றதுக்கு உண்டான வழியை பார்க்கணும். கிளம்பும் போதே தகராறு பண்ணனா அது விளங்காது. தேவையில்லாமல் இல்லைன்னா நேற்று இருந்த டென்ஷனுக்கு பயங்கரமாக ஆயிருக்கும். கிளம்பி வர்றான், ஆனால் கிளம்புற அந்த இடத்துலையே தகராறு பண்ண ஆரம்பிச்சிட்டான். அது எப்படி எனக்கு நீங்கள் சோறு இல்லாமல் இது பண்ணலாம், எப்படி நீ ஏன் கேட்காம கொடுக்கலாம்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டா. ஆகா ரெண்டு மூணு நாளாக பஞ்சாயத்து இல்லாமல் போய்கிட்டு இருந்துச்சு, இன்றைக்கி இந்த கிளம்புற நேரம் ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கூட்டு போய் வண்டிக்குள்ளே கிடந்த ஆப்பிள் எடுத்து இப்போதைக்கு உன் பசிக்குது தின்னுக்கிட்டே வா, போகிற வழியில் ஏதாவது சோறு இருக்கும், பிரியாணி கிரியாணி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அப்படியே நைஸாக தள்ளிட்டு வந்துட்டேன். வர்ற வழியில் பார்த்தா மணி மூன்றரை மணிக்கு மேலே எங்கேயும் சோறு இல்லை. கடைசியில் பிரியாணியும் இல்லை. கா இது இருந்துச்சு, அது என்னது இப்போ பானிபூரியும் மசாலா பூரி, அதை வாங்கி வண்டியில் போட்டு கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுக்கிட்டே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இழுத்துட்டு வந்துட்டேன். நேற்றே சண்டை ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் சொல்லி சமாதானம் பண்ணி ஒரு மழியாக அடக்கி வச்சுட்டேன். இப்போ தேவை எதிரிகளுக்கு என்னென்னா, எப்படா இவங்க வந்து சண்டை போடுவாங்க, என்னடா நம்ம ஒன்று நினச்சோம் இங்கே வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கே, பிரச்சனையே இல்லாமல் வாழ்க்கை போகுதே, எல்லாமே ஒரு ஒரு நிமிஷத்தில் மாறிடுச்சே, எதை வச்சு நம்ம பேசுகிறது, இவங்க அடிச்சுக்கிட்டு செத்தாதானே நம்மளுக்கு கண்டென்ட்டு அப்படின்னு சொல்லி பல பேர் மூஞ்சியில் வந்து இப்போ கரியா பூசினா மாதிரி ஒரு செயலை வந்து நம்ம செஞ்சு விட்டுட்டோம். இப்பயும் நான் சொல்கிறேன், இது வந்து இதோட முடியக்கூடாது, தொடரணும். ரெண்டு பேர் சண்டையும் வந்து இனிமேல் போடவே கூடாது, சமாதானமாக இருக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். இப்போ நம்ம எங்கள் வாழ்க்கையில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். இதில் வந்து காப்பாற்றப்பட்டது சுமியோட உயிர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ என்னுடைய நானே வந்து மனத மனசார நன்றி சொல்லி கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது யார் யாருக்குன்னா, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய எனது அனைத்து மக்களுக்கும், எனது சகோதர சகோதரிகளுக்கும், எனது மாப்பிள்ளைகளுக்கும், எனக்கு ஆதரவு கரம் நீட்டிய அனைத்து நட்புகளுக்கும். ஏன்னா பாண்டிச்சேரினா என்ன, அதை நான் ஒரு தடவை போயிருக்கேன் சின்ன வயசில், அதுவும் படிக்கிறப்பன்னு நினைக்கிறேன், படிக்கிறப்பையோ காலேஜ் முடிக்கும் போதோ போயிருக்கோம். அதுக்கப்புறம் இது கிட்டத்தட்ட நான் பாண்டிச்சேரிக்கு போயே பதினஞ்சு இருபது வருஷம் இருக்கும். ரொம்ப நாள் கழித்து நான் போகிறேன். அப்படி அந்த போகிற சூழ்நிலையில் எனக்கு வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள். முதல்ல எங்கே போகணும், எங்கே தங்கணும், எங்கே வந்து நம்ம சாப்பிடணும், எந்தெந்த விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ணணும், பிள்ளையை போய் பார்க்கணும், மனு பார்க்க போகணும், எல்லாத்துக்கும் எனக்கு வந்து எதுவுமே தெரியாமல் நான் இங்கேருந்து கிளம்புனது மட்டும்தான். மற்றபடி எனக்கு வந்து ஒரு எந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, அதாவது ஒரு ஒரு ஸ்கெட்ச் இல்லை, ஒரு திட்டமிடல் இல்லாமல் நானாக தான் வந்து போனேன். சரி, நம்மளுக்கு கிளம்பும் போதே நம்மளுக்கு வந்து சில நம்மளுடைய சப்போர்ட்டர்ஸ், நம்மளுடைய ஃபேன்ஸ், நம்மளுடைய ஃபேன்ஸுன்னு சொல்லக்கூடாது, நம்ம சொந்தங்கள் அப்படி தான் சொல்லுவேன் நான். எல்லாருமே சில பேர் சொல்கிறாங்க அவங்க உதவி இருக்காங்க, இவங்க உதவி இருக்காங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க, அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே எனக்கு உதவி தான் செஞ்சாங்க. எனக்கு இருக்கிற எனக்கு இத்தனை நாளாக யூடியூப்பில் இருந்து இந்த சமூக வலைதளத்தில் இருந்ததுக்கு எனக்குன்னு சொல்லி நான் சம்பாரித்த சொத்து இந்த மாதிரி உறவுகளை சம்பாரிச்சிருக்கேன். நல்லபடியாக வந்து நாங்கள் போன உடனே எங்களுக்கு வந்து இருப்பிடம், உணவு, அதை தவிர்த்து வந்து போய் எங்களுக்கு சட்டம் சட்ட ரீதியாக ஒத்துழைப்புகள், அதை தவிர்த்து என் பையனை போய் பார்க்குறதுக்கு உண்டான அந்த ம மனு பார்க்க போகிறதுக்கு உண்டான அங்கே எல்லா வகையிலையும் எனக்கு எல்லா உறவுகளும், குறிப்பிட்டு ஒரு பேர் ரெண்டு பேர் நான் சொல்ல முடியாது, அத்தனை நட்புகளும் ஒரு ஆயிரக்கணக்கான ஃபோன்ஸ் எனக்கு வந்திருக்கும். அவ்வளவு அழைப்புகள். எங்கே இருக்கீங்க, நாங்கள் இருக்கோம், நீங்கள் எங்கே வந்திருக்கீங்க சொல்லுங்கள், இங்கே வர்றீங்களா அங்கே வர்றீங்களா, இங்கே வந்தால் இங்கே தங்குங்க, இங்கேருந்து இப்படி போகணும், எங்களுக்கு மேப்பு எப்படி போகிறதுன்னு வழி கூட. நாங்கள் போன இடம் அந்த காலாபாத்துங்கிற ஏரியாவில் உள்ள அந்த மத்திய சிறைச்சாலை, அங்கே போய் எப்படி வந்து மனு போடுறது, மனு போடுறதெல்லாம் எனக்கு அனுபவம் இருக்குது ஏற்கனவே. ஆனால் சுமிக்கு வந்து இதில் வந்து எதுவுமே தெரியாது, ஏ டு இஜெட் ஒன்றுமே தெரியாது. சுமி வந்து ஃபஸ்ட் டைம். எனக்கு சூர்யாவுக்கும் அப்படி கிடையாது. நான் ஏற்கனவே வந்து சூர்யாவுக்கு மனு போட்டு பார்த்த அனுபவம் இருக்குது, சூர்யாவும் சிறையில் இருந்த அனுபவம் இருக்குது. அதையும் தாண்டி சுமிங்கிற ஒருத்தவங்களும் நம்ம கூட்டு போகிறோம். பெத்த தாயாக அவங்க இங்கேருந்து போகும்போதே ஒரே அழுகை, அவங்கள டைவர்ட் பண்ணி அவங்கள மைண்டை மாற்றி சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தி ஏதாவது காமெடி பண்ணி கூட்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா ஒருத்தவங்க கவலையில் இருக்கும்போது பசி எடுக்காது. நானே ரெண்டு நாளாக ஒழுங்காக சாப்பிடாம இருந்தேன். எதனால் சுமி சாப்பிடாமல் அவங்க ரொம்ப கஷ்ட படுற கஷ்டத்தை பார்க்கும்போது, பிள்ளையோட வேதனையை பார்க்கும்போது எனக்குமே மனசு வந்து கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப பாரமாக இருந்துச்சு. பசியும் எடுக்கலை, ஒன்றும் இல்லை. ஏன்னா கட்டின பொண்டாட்டியே சாப்பிடாம கண்ணீர் விட்டுக்கிட்டு குளுக்கோஸு ட்ரிப்ஸு போடுற அளவுக்கு உடல்நிலை தேஞ்சு போய் ஆளே ஓஞ்சு போய் கிடக்கும்போது அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தான் நான் வந்து சூர்யாவை கண்ணே மானே மணியே முத்தேன்னு சொல்லி சொன்னாலும் எனக்குன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே ஒரு பாசம் இருக்கும்ல. என் மனைவி இப்படி இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ வேதனை இருக்கும். அவங்கள ரெக்கவர் பண்ணி கொண்டு வர்றது தான் எனக்கு முதல் இது. அதை தவிர்த்து என் பையன் அங்கே எப்படி இருக்கானோ ஏது பண்ணுறானோ, ஏன்னா சில கூ கூட்டங்கள் உட்காந்துக்கிட்டு உன் பையனை வந்து தலைகளாக கட்டி தொங்க விட்டாங்க, லெக் பீஸ் வேணுமா அது வேணுமா இது வேணுமா, மாப்பிள்ளைகள் உள்ள கவனிப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசுனதெல்லாம் கேட்கும்போது இதெல்லாம் நடக்காது. அந்த அளவுக்கு வந்து சிறைத்துறை விட மாட்டாங்க. இருந்தாலும் இவ சொல்கிறத வச்சு பார்க்கும்போது என் மனைவி அதை அதை கேட்டுட்டு படுற வேதனை கஷ்டம், அவங்களுக்குள்ளே உள்ள உள்ளுக்குள்ளே உள்ள ஒரு பயம், அது எனக்கும் தொத்திக்கிருச்சு. பையனை பார்க்குற வரைக்கும் எங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட அவன் எப்படி இருக்கானோ ஏதோ அவன்கிட்ட போய் பேசுகிற அந்த கடைசி நொடி வரைக்கும் எங்கள் மனசுக்குள்ளே அவன் நல்லா இருக்கானா, அவன் சாப்பிட்டானா, அவனுக்கு துணிமணியெல்லாம் போய் கரெக்டாக சேர்ந்துச்சா, அவனுக்கு வாங்கி கொடுத்த மனுப்பொருட்கள்லாம் கரெக்டாக போச்சா, இல்லை அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி மன குழப்பத்திலேயே தான் போனோம் கடைசி நிமிஷம் வரைக்கும். ஏன்னா அதுக்கு முத நாள் எங்களுக்கு காவல்துறை மூலியமாக விசாரணை இருந்துச்சு, அதுக்கு நாங்கள் ஒத்துழைக்கணும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான், ஏன்னா அன்றைக்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பிளான் பண்ணினோம். ஆனால் அது முடியலை. அன்றைக்கி எங்களுக்கு விசாரணை கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அவங்க கேட்ட கேள்விகள் அனைத்திற்கும் ஒத்துழைப்பு கொடுத்துட்டு நாங்கள் வெளியே வரும்போதே இவ அந்த அம்மா மனு பார்க்க போகிற டைம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து நான் என் வக்கீல்கிட்ட கேட்டேன், இனிமேல் போய் பார்க்க முடியுமாங்க, இன்றைக்கே பார்த்துட்டு நம்ம கிளம்ப வாய்ப்பு இருக்கானே. இல்லைங்க முடியாதுங்க, கண்டிப்பான முறையில் நீங்கள் நாளைக்கு தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் மறுநாள் காலையில், அதாவது நேற்று காலையில் எல்லாமே எடுத்துகிட்டு அவனுக்கு துணிமணிகள், சில நட்புகள் உறவுகள் நிறைய உதவி செஞ்சீங்க. முத உங்களுக்கு முத உங்கள் பாதம் தொட்டு நன்றியை சொல்லிக்கிறேன். அவனுக்கு தேவையான பனியனு, ஜட்டி, டிஷர்ட்டு, இனி என்னென்ன தேவையோ வாங்கிட்டு, பழங்கள் வாங்கிட்டு, மிச்சரு, பிஸ்கட் பாக்கெட்டு எல்லாமே வாங்கிட்டு போய் அவனை பார்க்க போகும்போது கரெக்டாக வந்து நாங்கள் நே உண்மையிலே நேற்று கூட்டமும் கொஞ்சம் கம்மி தான். ஃபஸ்ட் டைம்ங்கிறனால பாண்டிச்சேரியிலேருந்து அவுட்ரில் இருக்குது அந்த காலாப்பாத்து மத்திய சிறைச்சாலைன்னு சொல்லி அது அவுட்ரில் இருக்குது. அங்கே போய் அங்கே எங்களுடைய எல்லா அடையாள இதையும் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க என்ட்ரி போட்டு, ஏன்னா அவங்க யார் யார் பேர் அந்த பையன் கொடுத்துருக்கானோ அவங்க தான் உள்ளே போய் பார்க்க முடியும். அப்படிங்கும்போது அவங்க என் மகனை பார்க்குறதுக்கு நான், சூர்யா, சுமி மூணு பேரும் தான் போனோம். வக்கீல் வந்திருந்தாங்க, வக்கீல் வந்து வெயிட் பண்ணாங்க. நாங்கள் மூணு பேரும் போய் அந்த அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் படபடப்பு எங்களுக்கு நிற்கலை. பையன் எப்படி இருக்கானோ என்னமோ ஏதோன்னு சொல்லி அந்த கவலை. ஏன்னா பெத்த தாய்க்கு வந்து சுமி வந்து அங்கே போய் எங்கள் கூட அவ்வளோ நேரம் ஒரு பிரச்சனை இல்லாமல் வந்தாங்க. நான் அப்பவும் சொல்லி தான் கூட்டு வர்றேன், அங்கே போய் உள்ளே போய் அவன்கிட்ட அழுகக்கூடாது, அவனுக்கு ஆறுதலாக ஒரு நாலு வார்த்தையை பேசணும், தேவையில்லாமல் வந்துக்கிட்டு நீ அழுதுன்னா அதனால் அவனும் பிள்ளையும் சோர்ந்து போயிடுவேன், மனசை விட்டுருவேன், அவசரப்படாமல் இரு, ஏன்னா என்னங்கிறத நான் போய் ஆறுதல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போனேன். அப்படி இருந்து அந்த பெத்த தாயி பிள்ளைய பார்த்தோன்னே அப்படியே கண்ணீர் வடிச்சிருச்சு.
சூர்யாவை பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு அதிர்ச்சி வேறு, என்னடா நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, இவங்க வேறு வந்திருக்காங்க, சூர்யா வேறு அப்படின்னு சொல்லி இப்படியே சூர்யாவை பார்க்குறான். அப்படியே அழுக வருது அவனுக்கு, அப்படியே கண்ட்ரோல் பண்ணுறான், சூர்யா முன்னால் அழுதுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அழுகையை அடக்கிக்கிட்டான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்து தொலைபேசி மூலியமாக தான் பேச முடியும். அதனால் அவங்க அங்கிட்டிருந்து கூப்பிட்டு வந்தாங்க. வந்து பார்த்தோன்னே எனக்கே ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. ஆனால் நல்லா ஓரளவுக்கு மன தைரியத்தோடு தான் இருக்கான். ஏன்னா எல்லாருமே நேற்றுலேருந்து நிறையா பேர் கேட்டது அச்சு எப்படி இருக்கார், அச்சண்ணே எப்படி இருக்கான்னு சொல்லி பல சகோதரிகள், பல தாய்மார்கள் பையன் எப்படி இருக்கான், பல மாப்பிள்ளைகள் என் மாப்பிள்ளை எப்படி இருக்கிறாரு, அவரை போய் பார்த்துட்டு எங்களுக்கு வந்து என்னங்கிறத சொல்லுங்கள், நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நாங்கள் கொஞ்சம் இதாக மைண்டை கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். ஏன்னா அவர் வந்து பார்க்குறதுக்கே ஆள் வந்து ரொம்ப அப்படியே எப்படி சொல்கிறது, அடிச்ச ஒரு மாதிரி ஒரு இப்படி ஒரு ஆளாக இந்த பையனுக்கா இந்த ஒரு நிலைமைன்னு சொல்லி எல்லா பேருமே வந்து கேட்டு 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 வந்து விசாரிச்சிங்க. அதனால் வந்து நான் போய் பார்த்தோன்னே நானுமே ஒரு தகப்பனா நானும் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருந்தேன். நான் வந்து சுமிக்கு ஆறுதல் சொன்னேன், அங்கே போய் அழுதுறாதப்பா, அழுகாமல் பார்த்து பேசுப்பான்னு சொன்னவன் நான். என் பையனை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பார்க்குறம்போது எந்த ஒரு தகப்பனாக இருந்தாலும் ஒரு எவ்வளவு தான் ஸ்ட்ராங்கான ஆளாக இருந்தாலுமே மனசு வந்து விட்டுரும், மனசு கஷ்டப்பட்டுரும். நம்ம பையனை எப்படி எப்படிலாம் நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய ஆளாக்கி அவனை வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டேஜில் பார்க்கணும், அவன் வந்து ஒரு பெருமையாக நம்ம முன்னால் நிற்கணும்னு நினச்ச ஒரு இடத்துல சில சதித்திட்டத்தினாலையும் சில பேருடைய சூழ்ச்சி வலையிலையும் சிக்கி இன்றைக்கி வந்து ஜெயிலுக்குள்ளே போய் நம்ம அவனை பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை இறைவன் கொடுத்துருக்குறானே அப்படின்னு நினச்சி ஒரு பக்கம் எனக்கு அவனை பார்த்த உடனே ஒரு கண்ணீரும், அவன் வந்து அப்புறானே நின்று இப்படியே தேடுறான், எங்கடா நம்மளை இப்போ நாங்கள்லாம் நான்லாம் அப்படி தான் நின்றேன், எப்படா நம்ம பையன் வந்து நம்மளை மனு பார்க்க வரமாட்டானா, எப்படா வந்து நம்மளை பார்க்குறதுக்கு யாராவது வரமாட்டாங்களா, நம்ம பேரை வந்து அவங்க மைக்கில் சொல்லி சிக்கந்தர் சா சன்னாப் சாகுல் ஹமீதுன்னு சொன்னாலே அடுத்த நிமிஷம் அப்படியே அப்படியே என்ன இருக்கோ ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு தலையை சீவிட்டு மூஞ்சியை கழுவிட்டு வேக வேகமாக ஓடி வருவேன். நம்மளை பார்க்க யார் வந்திருக்கா சார், சார் யார் சார் வந்திருக்கா எங்கே அப்படின்னோடனே இன்னார் வந்திருக்காங்க அப்படின்னோடனே அந்த படபடப்போட வந்து அப்படியே தேடுவோம்ல, அப்படியே தேடுவேன் நான்லாம். அவங்கள பார்த்தோன்னே தான் நம்மளுக்கு அந்த ஒரு இது வரும். அதை மாதிரி நான் உள்ளே போய் நுழைஞ்சு நானும் என் மனைவி அப்படியே போய் நிற்கணும், சுமியும் அப்படியே இப்படி இப்படி அந்த அந்த வருஷ வரிசையாக இருக்கும். இந்த மகாநதி படத்தில் வந்த அந்த கமலஹாசன் சுகன்யா அந்த சந்திப்பு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அப்படியே குழந்தைய அப்படியே கூப்பிட்டுட்டு வருவாங்க சுகன்யா, சுகன்யாவுடைய பாட்டி அந்த அம்மா, அந்த அம்மா பேர் தெரியலை, வானத்தை போல படத்தில் வரும் அந்த பாட்டி கூட பே அந்த பொண்ணும் வரும். அம்மா இவர் நிற்பார், என்னம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்தவொன்னே பேசி, அப்படியே அப்போ மகளை பார்த்தோன்னே பேசினோடனே சுகன்யா சொல்லுவாங்க, பொண்ணு வந்து வயசுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னோடனே அப்படியே அவர் கண்ணில் அப்படியே கண்ணீர் வரும். அப்படியே பார்த்து அப்படியே பு அப்படியே அந்த உணர்ச்சி வசமான ஒரு அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நேற்று பார்த்த உடனே என் பையனை பார்த்த உடனே அவன் அப்படியே அல்லாடுறான், அப்படியே தேடுறான், நம்ம அப்பாவை பார்க்கணும், நம்ம அம்மாவை பார்க்கணும், அப்படியே அவன் கண்ணை அலைப்பாயுது. அப்படியே பார்க்கும்போது எனக்கு அப்படியே மனசுக்குள்ளே ச்சே நம்ம இது த தம்பியை வந்து எந்த இடத்துல பார்க்கணும்னு நினச்சோம், இப்போ எந்த இடத்துல பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை சில பேர் எதிரிகள் இப்படி பண்ணி விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி வேதனை, வருத்தம். எங்களை பார்த்தோன்னே அவன் கண்ணுலேருந்து வந்த கண்ணீர், அப்படியே அவங்க தாயும் மகனும் அதை பார்த்து ஆனந்த கண்ணீர். அந்த ஒரு கஷ்டத்துலேயும் எனக்கு வந்து அவன் அம்மாவை பார்த்துட்டோமே அப்படிங்கிறதுல அவன் விட்ட கண்ணீர், நான் விட்ட கண்ணீர், நம்ம பிள்ளை நல்லா இருக்கானே, எவ்வளவோ வெளியே வந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதையும் தாண்டி அவன் நல்லபடியாக இருக்கானே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் விட்ட கண்ணீர். எல்லாத்துக்கும் பக்கத்தில் நின்று சூர்யா தான் ஆதரவாக பேசினான். தம்பி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ நல்லபடியாக வந்துடுவ, உனக்கு அடுத்து நீ வந்தால் வந்ததுக்கப்புறம் உனக்கு என்னென்ன செஞ்சு கொடுக்கணுமோ நான் உனக்கு செஞ்சு தர்றேன். நான் உனக்கு இன்னொரு அம்மா மாதிரி. நான் வந்து உண்மையிலேயே என்னை வந்து சித்தின்னு உனக்கு சொல்லாமல் சொன்னாங்க. இந்த மீடியா பூரா என்னை வந்து சித்தி சூர்யா, சித்தி சூர்யா, சித்தி சூர்யான்னு போட்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன்டா த தம்பி, நீ எனக்கு வந்து நான் பெறாத பிள்ளை தான்டா. உனக்கு நீ வெளியே வந்ததுக்கப்புறம் உனக்கு என்னென்ன வேணும், உனக்கு சொந்தமாக வந்து நீ வேலைக்கே போக வேணாம், சொந்தமாக ஒரு கடையோ இல்லை வந்து ஒரு ஷாப் வைக்கிறதுக்கோ இல்லை வந்து உனக்கு வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்போ இல்லை வந்து ஒரு ஸ்டோரோ இல்லை செல்ஃபோன் இதையோ எது வேணாலும் வச்சுக்கிறதுக்கு தர்றதுக்கு நான் இருக்கேன். ஏன்னா உங்கள் அப்பா வந்து எனக்கு செஞ்சு எல்லாம் செய்கிறேன்னு சொல்லி சொன்னார். எனக்கு ஒரு வீடு வாங்கி தரேன்டாரு, எனக்கு வந்து பணம் நான் கேட்டேன், இத்தனை லட்சம் கொடுங்க அத்தனை லட்சம் கொடுங்க டிமாண்ட் பண்ணேன். அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு உனக்கு நான் எனக்கு இப்போ வீடு பணம் இதெல்லாம் முக்கியம் இல்லை, நீ வெளியே வந்தவொன்னே உன்னுடைய வாழ்க்கையை எனக்கு எங்களுக்கு வீடு தேவையே கிடையாது. உங்கள் அப்பா இருக்கிறார், எப்போனாலும் எனக்கு எதுனாலும் செய்கிறதுக்கு அவர் இருக்கிறார். ஆனால் உனக்கு உன்னுடைய எதிர்காலம் ஒன்று இருக்குது, உனக்கு ஒரு குடும்ப வாழ்க்கைங்கிறது ஒன்று வேணும். உனக்கு வந்து ஒரு என்ன செய்யணுமோ அதை முழுக்க முழுக்க ஒரு தாயாக இருந்து ஒரு சித்தியாக நான் வந்து செஞ்சு தருவேன். எனக்கு இப்போ எதுவுமே தேவையில்லை, என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் கூட இனிமே தான். அதை வந்து உனக்கு நான் என்ன பண்ணாலும் அதை நாளை பின்ன உங்கள் அப்பா வந்து என் பிள்ளைகளை பார்த்துக்கிடுவார். உன்னைய நான் எப்படி வந்து எல்லா விஷயத்துலையும் காப்பாற்றி உன்னைய வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து உனக்கு ஒரு அன்பாக ஆதரவாக உனக்கு எல்லாமா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சூர்யா உட்காந்து நேற்று வந்து ஒரு பத்து நிமிஷம் என் பையன்கிட்ட பேசினேன். கேட்க கேட்க எனக்கு அப்படியே கண்ணீர் வந்துருச்சு. ச்சே, எவ்வளோ பிரச்சனைனாலும் அதாவதுங்க துன்ப இன்பத்தில் வந்து பங்கெடுக்கிறவன் மாத்திரம் மனுஷன் கிடையாது. இன்பத்தில் வந்து சந்தோஷத்தில் ஆயிரம் பேர் வருவாங்க, ஒரு கல்யாண வீடு லட்சக்கணக்கில் கூடும், பந்தி பரிமாற்றங்கள் எல்லாம் நடக்கும், நல்ல தடபுடல் சாப்பாடு விருந்துக்கு வருவாங்க. ஆனால் ஒரு துன்பமான ஒரு விஷயம் கேள்விப்படும்போது பத்து பேர் எப்படி தெரியுமா, பத்து பேரில் ஒரு ரெண்டு பேராவது இன்றைக்கி நம்மளுக்கு வேலை இருக்கே, இன்றைக்கி நம்ம போயிட்டு வந்தால் நம்ம குளிக்கணும், ரெடியாகணும், அதுக்கப்புறம் ஆஃபீஸுக்கு போகணும், சரி விசாரிச்சுக்கிருவோம், அவர்கிட்ட ஃபோனில் கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி ப சில பேர் இருப்பாங்க. பல பேர் இதில் தான் நம்ம நிற்கணும், கூட தோளுக்கு தோளாக. துன்பம் வரும்போது வர்றவங்க தான் உண்மையான நட்பு, உண்மையான சகோதர பாசம், உண்மையான ஒரு சொந்தங்கள். அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து என்னுடைய தாயாருடைய மரணம் எனக்கு ஒரு பாடத்தை கொடுத்துச்சு. என்னுடைய தாயாருடைய மரணத்துக்கு எவ்வளவுதான் இந்த யூடியூப்பில் நம்ம பழகி வச்சுருந்தாலும் பல பேர் சில பேருடைய எதிரிகளுடைய இதற்கு சிக்காமல் இருக்க அவங்களுடைய வாயில் உழுவக்கூடாது. அவங்க அவங்கள சொல்லி நம்ம தப்பு இல்லை. நம்ம போனோம்னா அப்புறம் சிக்கா அம்மாவுடைய இதுக்கு போகிறோம், அங்கே போனால் வந்து நம்மளை நோட் பண்ணி நம்மளுக்கு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி விலகி போனவங்க நிறையா பேர். அதையும் தாண்டி எங்களுக்கு தைரியம் கொடுத்து வந்தவங்க பல பேர், மாசானந்து, மரம் பிரியன் மாதிரி நிறையா பேர் அப்படி உள்ளவங்க. அதுக்கடுத்து நாங்கள் ஜெயிலில் இருக்கும்போது எங்களை வந்து பார்க்காம அவாய்ட் பண்ணவங்க நிறையா பேர். வந்தால் அவங்கள நோட் பண்ணி அவங்களுக்கு பிரச்சனை உருவாக்கிடுவோமோ உருவாயிருமோ எதிரிகளால் அப்படின்னு சொல்லி பல பேர் எங்களை பார்க்காம இருந்தாங்க. அதையும் தாண்டி சில பேர் வந்து எங்களை பார்த்தாங்க. அப்பையும் சில பேரை நம்ம நல்லவங்களை கண்டுபிடிச்சோம். ஆனால் இப்போ நாங்கள் ரெண்டு பேர் ஆணி வேர் மாதிரி என் பையனுக்கு உறுதியாக வெளியே இருந்ததுனால இப்போ என் பையனை வந்து பார்த்துக்கிறதுக்கு பல ஆயிரக்கணக்கான பேர் சகோதர சகோதரிகள் எங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டி எங்களுக்காக நாங்கள் இருக்கோம் தைரியம் கூட்டி எல்லாரும் அவங்க எல்லாருக்குமே முதல்ல எனக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். குறிப்பாக சூர்யாவுக்கு அதை விட மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். இப்பயும் சொல்கிறேன், கமெண்ட் போடுற மக்களே, உங்களுக்கு நான் சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, இவங்க ரெண்டு பேரும் இப்போ தான் ஒற்றுமையாக ஆயிருக்கு ஆகியிருக்காங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் இப்போ மூணு நாளாக தான் நானும் பல அந்த அலைச்சல் மன உளைச்சல்லேருந்துலாம் மீண்டு இப்போ தான் ஓரளவுக்கு ஸ்டெடியாக வந்து இன்றைக்கி தான் உங்கள்கிட்ட வீடியோ போட்டுட்டு இந்த மனசில் உள்ளதை பூரா பேசியிருக்கேன். இனி இது நிலைக்கணும். இந்த மன உளைச்சல் இப்போ நீ நீங்கிருச்சு. அடுத்து எனக்கு தேவை மன நிம்மதி. அதை கொடுக்க வேண்டியது கெடுக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் நாலு பேர் போய் சீட்டில் முன்னால் உனக்கு இடம் இல்லையா, பின்னால் உனக்கு இல்லையா, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அடித்து காட்டுங்க, இதெல்லாம் வேணாம். அவங்கள கொஞ்சம் நேரம் சம சமாதானமாக பேச விடுங்க. உங்கள் கமெண்டில் தான் அவங்களுடைய வாழ்க்கையே இருக்குது. அதனையும் சுமியை பொறுத்த வரைக்கும் நான் நல்லா பார்த்துட்டேன். மூணு நாளாக தொடர்ந்து அவங்க கூட பயணம் பண்ணதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது, கமாண்டு பண்ணுறவங்களுக்காகவே சுமி வந்து அதில் ஒரு அடிக்ட் மாதிரி ஆயிட்டாங்க. கமாண்டு என்ன போட்டிருக்காங்க, அங்கே என்ன போட்டிருக்காங்க, இங்கே என்ன போட்டிருக்காங்க, அவன் நம்மளை என்ன பேசியிருக்கான், இவன் என்ன பேசியிருக்கான், ஐயோ யார் யாருக்காவது போய் கமாண்டு போடுறது, சும்மா யாராவது ஒரு ஐடி எங்கேயோ பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை எடுத்து வாட்ஸ்அப்பில் இந்த பிள்ளைக்கு அனுப்புகிறாங்க சுமிக்கு, அதை பார்த்துட்டு இங்கே பாருங்க இங்கே பாருங்க அப்படிங்கிறது. இதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா கமாண்டுக்கு வந்து அடிக்ட் ஆயிருச்சு.
கமெண்ட் நல்ல கமெண்ட் வந்தால் ஒரு மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் மாறுது. எவனா தப்பாக பேசிட்டா அவன் ஏதோ நம்ம குடும்பத்தில் ஒருத்தன் திட்டிட்டா மாதிரி அவனை போட்டு ஏய் நீ யார்ரா நீ அப்படிங்கிறது இப்படிங்கிறது, இது முத மாறணும். என்னையை பொறுத்த வரைக்கும் சுமிக்கு இப்போ வந்து சுமியோட மனநிலை எப்படி இருக்குன்னா கமாண்டு தான் உலகம்னு இருக்குது. அது மாறணும். கமாண்டு பண்ணுறவங்கள வந்து ஒரு பார்ட்டாக தான் வச்சுக்கிறணும். அதுக்காக எல்லா பேரையும் நான் அப்படி சொல்லலை. கமாண்டு பண்ணுறவங்கனால நல்லதும் நடக்குது. இப்போ கமாண்டர்ஸ் இல்லைன்னா இப்போ நான் இல்லை. நான் இந்த யூடியூப் வந்ததுனால தான் எல்லா பேரும் என்னையை பார்த்து எனக்குன்னு மாப்பிள்ளைகள் கிடச்சிருக்காங்க, எனக்குன்னு சகோதர சகோதரி வந்து எல்லோரும் இருக்காங்க. ஆனால் சில பேர் அதில் என்ன பண்ணுறாங்கன்னா சுமியை தேவையில்லாமல் ஏற்றி விடுறது. நீ முன்னால் உட்காரு, பின்னால் உட்காரு, உனக்கு செயின் இருக்குது கழுத்தில், அவளுக்கு செயின் இல்லை, அப்போ உன் ஏழு பவுன் செயினை எப்போ அடகு வைப்ப? ஆல்ரெடி அது அடகுல போயிருச்சு. அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், ஒரே வீடியோவில் எல்லாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் போயிருச்சு, அடகு கடைக்கு போனது. இப்போ நாங்கள் என்ன இப்போ போய் இப்போ எங்களுக்கு இப்போ நாங்கள் ரெண்டு நாளாக போயிட்டு மூணு நாளாக போய் அலைஞ்சிருக்கோம்னா போக வர சில உதவிகளும் இருக்குது. இதை தாண்டி எங்களுக்கு சில இதுக்கெல்லாம் பணம் தேவை எல்லாமே கொடுத்துருக்கு. அப்படிங்கும்போது இதெல்லாம் வக்கீல்களுக்கு ஃபீஸு, நாங்கள் பெட்ரோல் போடுறதுக்கு, இன்னும் சாப்பாடு வகையில் எல்லா செலவுகளும் இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து அப்படியே வந்து எல்லார் கையும் எதிர்பார்க்கவும் முடியாது. நம்மளும் கையில் காசு வச்சு செலவு பண்ணி தான் நாங்களும் வந்துக்கிட்டு இருக்கோம். உடனே வந்துடுவாங்க, செயினுங்க செயினை போய் அடகு வைக்க, சு சுமி பிள்ளைக்காக நீ அடகு வைக்க மாட்டியா? அடகு வச்சுட்டா ரைட்டா. உங்கள் வா அந்த சில சைத்தான்களுடைய வாயில் விழுந்து எங்கே எங்கே இருக்க போகுது? அடகு கடைக்கு போயிருச்சு. திருப்பி அதையும் திருப்பி கொண்டு வந்து திருப்பி பழையபடி மீண்டு வருவோங்கிற நம்பிக்கையோடு இருக்கோம். மற்றபடி எப்பயும் போல் தொடர்ந்து வீடியோக்கள் வரும். இன்று முதல் மாலை ஆறு மணி லைவு நான் கொண்டு க கண்டினியூ பண்ணுவேன். மூணு நாளாக நான் லைவ் வரலன்னு சொல்லி மக்கள், என்னுடைய சகோதர சகோதரிகள் என்னை ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பீங்க. வழக்கம் போல் கலகலப்பான கேள்விகளை கேளுங்க, துன்பப்படுத்திடாதீங்க. ஜாலியாக லைவ் போடுறேன். இங்கே தான் அம்மா வீட்டில் தான் இன்றைக்கி லைவு. ஆறு மணி லைவில் அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.